shreetv நேயர்களுக்கு வணக்கம். திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றுவதற்கான தீர்ப்பு வந்துவிட்டது. ரொம்ப சந்தோஷமான விஷயம். நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்களும் கே கே ராமகிருஷ்ணன் அவர்களும் இன்று இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு திரு ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொன்ன தீர்ப்பை உறுதி செய்யும் விதமாக வந்திருக்கிறது, உறுதி செய்திருக்கிறது. ஒன்று. இதில் ரெண்டாவது விஷயம் எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் தீர்ப்பை செயல்படுத்தவில்லை, நிர்வாகம் செயல்படுத்தவில்லை, திமுக அரசாங்கம் செயல்படுத்தவில்லை. இப்போ அந்த செயல்படுத்தவில்லை என்பதற்காக திரு ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் ஒரு கண்டெம்ட் வழக்கு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அவருக்கு முன்னாடி இருந்துகிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு வந்திருக்கிற தீர்ப்பு திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றலாம் என்பதுடன் இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த கண்டெம்ட் பெட்டிஷன்ல அரசாங்கம் திட்டமிட்டே இந்த நீதிமன்ற அவமதிப்பை செய்திருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக வந்திருக்கிறது. என் கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், ஆ ராசா, அக்கா கனிமொழி, அதுக்கப்புறம் அந்த சு வெங்கடேசன், இப்போ நீங்கள் எல்லாம் இப்போ அடுத்தது இப்போ என்ன பண்ண போகிறீங்க? இப்போ நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்களையும் திரு கே கே ராமகிருஷ்ணன் அவர்களையும் இப்போ வந்து இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வந்து இவர்களையும் நீதிமன்றத்தை விட்டு வெளியேற்ற வேண்டும் அப்படின்னு பார்லிமெண்ட்டில் அடுத்த மனு ஏதாவது கொடுக்க போகிறீங்களா? எப்படி சௌரியம் என்னன்னு கேட்டு சொல்லணும். ஏன்னா இப்போ நீங்கள் கொடுத்துருக்கிற தீர்ப்பு வந்து இப்போ அவருதாவது சாதாரணமாக தான் சொன்னார். இவ எல்லா கேஸுக்கும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக இந்த ரெண்டு ஜட்ஜும் கொடுத்து விட்டாங்க. அப்போ இதிலிருந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், நான் சொல்கிற ஜட்ஜ்மெண்ட்டை நீ எழுதுடா, நீ என் அடிமாடா அப்படின்னு சொல்லி தீவு, அதாவது திமிரின் உச்சமாக இருக்கக்கூடாது ஒரு அரசாங்கம். ஏன்னா எவ்வளவுதான் பணிவாக இருந்தாலும் நீதிபதிகளுக்குள்ள பணிவை குறைத்து எடை போடக்கூடாது என்பதை தமிழக அரசுக்கு இந்த தீர்ப்பு உணர்த்தி இருக்கிறது. ரொம்ப பணிவாகத்தான் சொல்லியிருந்தார் திரு ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள். ஆனால் இப்போ அதை எதிர்த்து நீங்கள் கேஸுக்கு போய் இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசை நிர்வாணமாக்கியதுடன் இந்த அரசு மதக்கலவரத்தை தூண்டும் அரசு அப்படிங்கக்கூடிய தீர்ப்பும் இன்று வந்திருக்கிறது. இப்போ அந்த தீர்ப்புக்குள்ள சில முக்கியமான சாராம்சத்துக்கு நம்ம போவோம். ஆனால் ஒரு விஷயம் நான் ஆரம்பத்திலேயே சொல்லிடுறேன், நிறைய பக்கங்கள் கொண்டது இந்த தீர்ப்பு. அதனால் இன்றைக்கி அவசரமாக இதில் உள்ள சாலியன்ட் ஃபீச்சர்ஸை மட்டும் நான் இன்றைக்கி சொல்லிட்டு இது பண்ணிடுறேன். இது மேலும் ஒரு நிகழ்ச்சி. இந்த தீர்ப்பில் உள்ள எல்லா அம்சங்களையும் நல்ல விலாசமாக நம்ம சௌரியமாக எல்லா பாயிண்ட்ஸ் என்ன, இதுக்குள்ள அடுத்த ஸ்டெப்பு என்னென்னலாம் செய்வதற்கு கூடும் தமிழக அரசு, இதில் என்னென்னலாம் பிரச்சனைகள் வருங்கக்கூடியதை நம்ம விரிவாக இன்னொரு நிகழ்ச்சியில் பின்னாடி பார்ப்போம். இன்னைக்கு தீர்ப்புக்குள்ள பாயிண்ட்டுக்கு மட்டும் போவோம். அதில் முதல் பாயிண்ட்டாக நாம் பார்க்கக்கூடிய இந்த தீர்ப்பில் இந்த வார்த்தையை நல்லா கவனிச்சுக்குங்க. Ridiculous and hard to believe. Ridiculous அப்படின்னா வெரி சில்லி அப்படின்னு அர்த்தம், சில்லறத்தனமானது. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா ஒரு அதாவது அதையும் கூட மோசமான ஒரு வார்த்தை எனக்கு தமிழில் சொல்ல தெரியல, சில்லறைத்தனமான அண்ட் ஹார்டு டு பிலீவ், நம்புவதற்கே இது கடினமான விஷயம். எது? The fear of mighty state that by allowing representatives of Devasthanam to light a lamp at the stone pillar on a particular day in a year will cause disturbance to public peace. பொது அமைதிக்கு வருஷத்துல ஒரு நாள் தீபம் ஏத்த அனுமதித்தால் அமைதி கெட்டுவிடும், கலவரம் ஏற்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லி ஒரு வலுவான ஒரு மாநில அரசே வந்து நீதிமன்றத்தில் சொல்கிறது என்றால் இது சில்லறைத்தனமான வாதம், நம்புவதற்கே கடினமாக இருக்கிறது. இதை நல்லா கவனிச்சுக்கணும் இந்த வார்த்தையை, மைட்டி ஸ்டேட். அப்போ இந்த ஸ்டேட்டால் அதை முடியலை அப்படின்னா இதுக்கு இன்னொரு கரால்ரி இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நம்ம எதை சொல்ல போகிறோம் அப்படின்னா, அப்படி இந்த மாநில அரசு சொல்லுமேயானால் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கு துப்பு கெட்ட அரசாங்கமா இது? இதுதான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டிலிருந்து கேட்கப்பட வேண்டிய அடுத்த கேள்வி. ஏன்னா it is hard to believe and ridiculous, சில்லறைத்தனமான வாதம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா இது ஒரு போக்கத்தை ஒரு யோக்கியதையற்ற அரசாங்கமா அப்படிங்கக்கூடிய கேள்வியை இந்த வரியிலிருந்து நம்ம பார்க்கணும். அப்போ இதோடு சேர்ந்து இன்னொரு லைனையும் நம்ம இதில் கவனிக்கணும். Apprehension of law and order was an imaginary ghost created by state authorities for their convenience to put one community against the other under suspicion. ஒரு மதத்துக்கு எதிராக இன்னொரு மதத்தினருக்கு ஒரு சந்தேக உணர்வை ஏற்படுத்துவதற்காக வேண்டுமென்றே லா அண்ட் ஆர்டர் என்பதை ஒரு லா அண்ட் ஆர்டர் என்ற பூதத்தை, ஏன்னா கோஸ்ட்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார், இதை அதிகாரிகள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அப்படின்னா என்ன சொல்ல வரார் அப்படின்னா, மத நல்லிணக்கத்துக்கு கேடு விளைவித்து ஒரு மதத்திற்கு எதிரான இன்னொரு மதத்தினரை ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக அதிகாரிகளால் ஏற்படுத்தப்பட்ட பூதம். அதாவது சுருக்கமா சொல்ல போயாச்சுன்னா கமிஷனர் லோகநாதன், இனிக்கோ திவ்யன், மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த போன்ற அதிகாரிகள் மதக்கலவரத்தை தூண்டுவதற்காக இதை செய்திருக்கிறார்கள். So it is an indictment. இந்த அதிகாரிகள் மதக்கலவரத்தை தூண்டக்கூடிய ஒரு பணியை செய்திருக்கிறார்கள் என்றால் இவர்கள் இனிமேல் பணியில் தொடரலாமா? இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆல்ரெடி இப்போ இவங்களுக்கு மேலே வந்து ஒரு கண்டெம்ட் கேஸ் மேலே இருக்கு அப்படின்னு சொன்னா மதக்கலவரத்தை தூண்டுவதற்காகவே இவர்கள் நீதிமன்ற உத்தரவை இவர்கள் அமல்படுத்தவில்லை. அப்போ கண்டெம்ட் மட்டும் இல்லாமல் மதக்கலவரத்தை தூண்டக்கூடிய உள்நோக்கமும் இவர்களிடம் இருக்கிறதுன்னு இன்னைக்கு ஒரு நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்குன்னா, எங்க மேலெல்லாம் கேஸ் போடுவேள, ஒண்ணுமே இல்லாததுக்கெல்லாம் மதக்கலவரத்தை தூண்டினார்னு சொல்லி பல செக்ஷன்ல, இப்ப இந்த செக்ஷன்ல உள்ள கேஸ் எல்லாம் இன்னைக்கு இந்த கமிஷனர் லோகநாதன் மேலையும் இனிக்கோ திவ்யன் மேலையும் இன்னைக்கு போட வேண்டும். இது இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ள ஒரு ஆப்ரேட்டிவ் பார்ட்ல இருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதுக்கு அடுத்தது இன்னும் முக்கியமான line, of course it may happen only if such a disturbance is sponsored by the state itself. ஆமா, அப்படியே ஒரு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வருது, ஒரு கலவரம் வருது, இதனால அப்படி ஒன்று வறுமையானால் அதை அரசு தான் அந்த கலவரத்திற்கு காரணமாக இருக்க வேண்டும். என்ன நல்ல வார்த்தையை கவனிச்சுக்கோங்க. If such a disturbance is sponsored by the state itself அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கலவரத்தை மாநில அரசு தான் தூண்ட வேண்டும் அப்படின்னு சொன்னா, இன்று கலவரத்தை தூண்டக்கூடிய வேலையை தமிழ்நாடு அரசு செய்திருக்கிறது அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவாக இந்த தீர்ப்பில் வந்திருக்கிறது. இப்ப என் கேள்வி என்ன அப்படின்னா, மத கலவரத்தை தூண்ட இந்துத்துவ அமைப்புகள் முயற்சி செய்கின்றது, ஆனால் நாங்கள் அப்படி இல்லை அப்படின்னு தெருவுக்கு தெருவு முழங்கிக்கிட்டு இருந்தார். யார்? அடிச்சு விடு பாபு, ரகுபதி, ஸ்டாலின், இங்கெல்லாம் ஊர் ஊரா போய் பேசிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இன்னைக்கு நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, மதக்கலவரத்தை மாநில அரசு தான் தூண்ட முடியும், இவர்களால் தான் நடக்கிறது. இது இன்றைய நீதிமன்ற தீர்ப்பின் ஒரு முக்கியமான அம்சமாக நம்ம பார்க்கணும். அடுத்தது நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, உலகத்திலேயே கேடுகெட்ட அரசாங்கம் இந்த அரசாங்கம் தான் ஐயா. இந்த அரசாங்கத்தை மாதிரி ஒரு மதவாத அரசாங்கமும் ஒரு மதக்கலவரத்தை தூண்டக்கூடிய அரசாங்கமும் இல்லை. இது எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க இந்த ஜட்ஜு. We pray, நல்லா கவனிச்சுக்கணும். இது எதுக்கு அடுத்தது சொல்றார் அப்படின்னா, இந்த மாதிரி கலவரத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு அடுத்தது சொல்றார், we pray no state should stoop to that level to achieve their political agenda. மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு ஈனத்தனமான செயலை வேற எந்த அரசாங்கமும் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா அந்த ஈனச் செயலை இன்று தமிழக அரசு செய்கிறது, செய்திருக்கிறது அப்படிங்கக்கூடியதையும் ரொம்ப தெளிவாக இன்னைக்கு நீதியரசர் இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்கிறார். இதையும் கூட ஒரு விஷயம், சரி இப்படித்தானே சொன்னாங்க, மதம்னு எங்க சொல்லியிருக்காங்க? நான் ஏற்கனவே ஒரு இடத்துல சொன்னேன், இது ஒரு சமுதாயத்துக்கு எதிரான இதுன்னு அதை இன்னும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. த சப்மிஷன் நல்லா கவனிச்சுக்கணும். நீதிமன்றத்தில் இன்னும் ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. அந்த வாதத்தை எப்படி குறிப்பிடுறாங்க பாருங்க. The submission that pillar belongs to the dargah added another reason for the other side to be skeptical about the offer made by the workforce monitoring mediation. அதாவது மீடியேஷனுக்கு எதிர்தரப்பில் உள்ளவங்க நாங்கள் வருவதற்கு தயாராக இல்லை, ஏன்னா இந்த அரசுக்கு மேலே எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொன்னாங்க. அது சொல்றதுக்கு நியாயம் இருக்கு. ஏன் நியாயம் இருக்குன்னா, அந்த மேலே இருக்கிற தீபத்தூண் தர்காவுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நீதிமன்றத்தில் நீங்கள் அந்த வழக்கை கொண்டு வந்தது இந்த மாதிரியான ஒரு நிலையை ஏற்படுத்தியது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, opportunity to bridge gap between the communities through mediation, இதை இந்த அரசாங்கம் தவறவிட்டது. இதையும் அதில் அவர் குறிப்பிடுறார். குறிப்பிடும்போது வேற ஒரு இதை நம்ம இந்த இடத்துல கவனிக்கணும் என்னன்னா, 2005 ஒரு முறை ஒரு மீடியேஷன் நடந்தது. அந்த நேரத்தில் வந்து சில ஒரு அக்ரிமெண்ட் வந்தது. அந்த அக்ரிமெண்ட்டை பற்றி நீதிமன்றத்தில் வழக்கு வரக்கூடிய நேரத்தில் என்ன சொன்னாங்க அரசு தரப்புல, அழுத்தத்தின் காரணமாக அந்த விஷயத்தை இன்னைக்கு நம்ம பேசக்கூடாது அப்படின்னாங்க. அப்போ ஏற்கனவே இந்த மீடியேஷனுங்கக்கூடியது கூட அரசியல் சார்புடன் இருந்தது அப்படின்னு சொல்லி இந்த மதங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அவநம்பிக்கை இந்த அரசாங்கமே கூட்டியது. அப்போ நீங்கள் நல்லா கவனிக்கணும், 2006 திமுக அரசு வந்துருச்சு. திமுக அரசு வந்த உடனே அந்த 2005 அந்த டயத்தில் வந்த அந்த எந்த மீடியேஷனுக்கு அப்புறம் வந்த எந்த விஷயமும் செயல்படுத்த முடியாமல் போய்விட்டது. அப்போது ஜட்ஜு இன்னைக்கு இந்த கேஸில் இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் அவர் சொல்லும்போது ஏற்கனவே இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டியது அப்பவும் நடந்தது, 2006 நடந்தது, இன்னைக்கு அதே தான் மறுபடியும் நடந்திருக்கு, இன்னைக்கும் நீங்களை செய்ய தவறி இருக்கிறீர்கள் அப்படிங்கக்கூடியதை நீதிபதி சுட்டி காட்டியிருக்கிறார். இப்போ இதில் வந்து ரொம்ப தெளிவான விஷயம் என்ன அப்படின்னா, sponsored by the state, no state should stoop to this extent. Law and ஆர்டருங்கக்கூடியதே imaginary cost. அது மட்டும் இல்லாமல் ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாவுக்காக வேண்டி இந்த அத்தாரிட்டிஸ் இப்படி செய்திருக்கிறார்கள். அப்போ இந்த இடத்துல என்ன அப்படின்னா, இப்போ இந்த தீபம் ஏற்றுவதற்கு சென்றவர்கள் அனைவர் மீதும் நடவடிக்கை எடுத்திருக்கிறது காவல்துறை. அப்போ இந்த நடவடிக்கை எடுத்த கைது நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. பலர் இதுக்கு எதிராக போராடியவர்களெல்லாம் நீங்கள் தடுத்து இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க. அப்போ இது எல்லாமே ஒரு அரசியல் காரணத்துக்காக இது செய்யப்பட்டது அப்படின்னா, இப்போ அவர்களுக்கு இந்த அரசாங்கம் என்ன நிவாரணம் கொடுக்க போகிறது? இந்த கேள்விக்கு இன்று தமிழ்நாடு அரசு பதில் சொல்லியாக வேண்டும். இந்த அளவு ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு அரசு முயற்சி செய்திருக்கிறது, அதற்காக அத்தாரிட்டிஸை பயன்படுத்தி இருக்கிறது, இதுல வந்திருக்கு அப்படின்னு சொன்னா இந்த முதல்வர், இந்த உள்துறை அமைச்சர் ஸ்டாலின் இந்த தீர்ப்புக்கு அப்புறம் அவர் வந்து இந்த உள்துறையை கையில் வைத்துக் கொண்டிருக்கலாமா, முதல்வராக இருக்கலாமா? ஏன்னா தமிழ்நாடு தான் எல்லாத்துக்கும் முன்மாதிரின்னு இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு, இந்த அளவு கேவலமா வேற எந்த அரசாங்கமும் கீழிறங்கி போயிடக்கூடாதுன்னு நாங்கள் பிரார்த்திக்கிறோம் அப்படின்னு நீதிபதிகள் சொல்லக்கூடிய அளவுல தமிழ்நாடு எதுல முன்மாதிரியாக இருக்கிறதுன்னா மதக்கலவரத்தை ஏற்படுத்துவதில் முன்மாதிரியாக இருக்கிறது, அதிகாரிகளை வைத்து சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துவதில் முன்மாதிரியாக இருக்கிறது அப்படிங்கக்கூடியதை இந்த தீர்ப்பு சொல்லி இருக்கிறது. இன்னும் தீர்ப்பு தெளிவாக சொல்லி இருக்கிறது என்ன அப்படின்னா, கார்த்திகை வரும்போதெல்லாம் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும், தீபம் ஏற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இதை தேவஸ்தானம் ஏற்ற வேண்டும். அந்த தேவஸ்தானம் ஏற்றும் போது இந்த மொத்த மலையும், அது முக்கியமான விஷயம் இந்த தீர்ப்பில், இந்த தீபத்தூண் இருக்கிற இடம் என்பது ஹிந்து கோவிலுக்கு சொந்தமானது, இதில் முஸ்லிம்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. உரிமை இல்லாதவனை நீ ஏன்டா இந்த கேஸுக்குள்ள கொண்டு வந்தீங்கக்கூடிய கேள்வியை நீதிபதி கேட்டிருக்கார். அப்போ இதுல வந்து யாரு வந்து இந்த கேஸில் வந்து சேர்ந்தாங்க அப்படின்னா வக்ஃபு வாரியம் வந்துச்சு. இந்த வக்ஃப் வாரியம் யாரு? நவாஸ்கனியை தலைவராக கொண்டது இந்த வக்ஃப் வாரியம். யார் இந்த நவாஸ்கனி? இந்த மலைக்கு மேல போய் பிரியாணி திங்க போனவன் தான் இந்த நவாஸ்கனி. அப்ப இது அகெயின் ஸ்டேட்டு தான் நவாஸ்கனி இன்னைக்கு அப்பாயிண்ட் பண்ணியிருக்கு. அப்போ இதை மத பிரச்சனையாக்குவதற்கு வக்ஃப் வாரியத்தையும் பயன்படுத்தி இருக்கிறது. அதனால வக்ஃப் வாரியம் என்பதை அரசியல் நோக்கத்திற்காக திமுக அரசு பயன்படுத்தி இருக்கிறது. முஸ்லிம்களை ஓட்டு வங்கிகளாக, கலவரக்காரர்களாகவும் இன்றைய திமுக அரசு பயன்படுத்தி இருக்கிறதுங்கக்கூடியது இந்த நீதிமன்ற தீர்ப்பு கிட்டத்தட்ட உறுதி செய்து இருக்கிறது. இப்ப நம்ம இதில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, துலுக்கம் இடத்திலேயே இந்த தூண் இல்லை, அதனால வருஷந்தோறும் தீபம் ஏற்ற வேண்டும். ஆனால் இந்த மலை ஏஎஸ்ஐயோட ப்ரொடெக்ஷன்ல இருக்கிற காரணத்தினால ஏஎஸ்ஐட்டு அதுக்குள்ள பர்மிஷன் எல்லாம் வாங்கி கொண்டு எவ்வளவு நபர்களை வைத்து மேலே ஏற்ற வேண்டும் என்பதை ஹெச்ஆர்என்சி ஏஎஸ்ஐட்ட பேசிக்கிட்டு மேலே அந்த பர்மிஷனுடைய அந்த அமௌண்ட் ஆஃப் பர்சன்ஸோட போய் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் ஏற்றுவதை மாவட்ட ஆட்சித்தலைவர் உறுதி செய்ய வேண்டும். இதான் நம்ம நல்லா கவனிக்கணும். எந்த ஒரு அரசு நிர்வாகம் நீதிமன்ற தீர்ப்பை நான் மதிக்க மாட்டேன் என்று சொன்னாயோ, ஏன்னா கலெக்டர் தான் அதுக்குள்ள அத்தாரிட்டி ஆஃப் the district.
எந்த கீழே இருக்கிற போலீஸ்காரனை ஒரு மந்திரி சொன்னதுக்காகவும் அரசியல் காரணத்துக்காக அவங்க சொல்லியிருக்காங்க பொலிட்டிக்கல் அஜெண்டான்னு. உன் பொலிட்டிக்கல் அஜெண்டாவுக்காக எந்த ஒரு போலீஸையோ எந்த ஒரு கலெக்டரையும் திமுக பயன்படுத்தியதோ அதே போலீஸும் அதே கலெக்டரும் இன்று உன் பொலிட்டிக்கல் பாஸ் இல்லடா, கான்ஸ்டிடியூஷன் தான் தாண்டா உனக்கு பாஸு, அதனால நீ போய் உன் பார்வையில் அதை ஏத்துறதை நீ உறுதிப்படுத்த வேண்டும் அப்படின்னு இன்றைக்கு நீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. இது ஹிந்துக்களுக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றியாக நான் பார்க்கிறேன். அதனால இதுக்கு மேலே இந்த அரசாங்கம் தொடரணுமா அப்படிங்கக்கூடியதை வந்து மத்திய அரசு இப்பொழுது மறுபரிசீலனை செய்ய வேண்டும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது திட்டமிட்டு மதக்கலவரத்தை தூண்டும் அரசு அப்படின்னு ஒரு இண்டைட்மெண்ட் இருக்கு. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா திட்டமிட்டு தூண்டுவதற்காகவே இதை செய்தது அப்படின்னா நீதிமன்ற அவமதிப்பு என்பதை வேண்டுமென்றே இந்த அரசு செய்திருக்கிறது. இதில் இது ரெண்டாவது விஷயம். மூணாவது நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, தேவையில்லாமல் துலுக்கனை உள்ளே கொண்டு வந்து ஹிந்துக்களுக்கும் துலுக்கனுக்கு இடையில ஒரு கலவரத்தை தூண்டுவதற்காக இதை வந்து ஒரு சோஷியல் அட்மாஸ்பியரை வீஷியேட் பண்ணியிருக்கு. இது வந்து ஒரு தேசத்தின் ஒருமைப்பாட்டிற்கும் ஒற்றுமைக்கும் எதிரான விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தாச்சுன்னா அந்த அரசு தொடர்வது என்பது நியாயம் இல்லை என்பது தான் இந்தியாவோட கான்ஸ்டியூஷன் சொல்லியிருக்கு. ஸோ இது மூணாவது பாயிண்ட்டு. அடுத்தது என்ன நம்ம கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே நீதிமன்ற தீர்ப்பில் ஒரு அவமதிப்பு ஆல்ரெடி ஒரு பெண்டிங்கில் இருக்குது. அந்த நீதிமன்ற அவமதிப்பு பெண்டிங்கில் இருக்கும்போது வேண்டுமென்றே தான் இவர்கள் செய்திருக்கிறார்கள்னு சொல்லி அந்த ஜட்ஜுக்குள்ள கொடுக்க வேண்டிய தீர்ப்பையும் சேர்த்தே இவங்க கொடுத்துருக்காங்க. அதனால் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த நடவடிக்கை என்பது நான் திருப்பியும் சொல்கிறேன், அது வந்து கண்டெம்ட்டுக்குள்ள நடவடிக்கையாக மட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த தீர்ப்பில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அரசியல் காரணத்திற்காக ஒரு சமுதாயத்துக்கும் இன்னொரு சமுதாயத்துக்கும் இடையில் மோதலை உண்டாக்குவது நோக்கம் என்பது இந்த நீதிமன்ற தீர்ப்பில் தெளிவாக இருக்கிற காரணத்தினால அந்த ஜில்லா கலெக்டர் எஸ்பி லோகநாதன், இனிக்கோ திவ்யன், இந்த மாதிரி உள்ள அதிகாரிகள் இந்த மாதிரி இவங்க சொல்லியிருக்கிற இதுக்கு எல்லாமே நான் பெயிலபிள் செக்ஷன் தான் பிஎன்எஸ்ல இருக்குது. அதனால் இந்த நான் பெயிலபிள் செக்ஷனில் இவர்கள் மீது வழக்கு தொடர்ந்து இவர்கள் கைது செய்யவும் பட வேண்டும். இப்போ சாதாரண ஒரு ஆள் ஒன்று பண்ணியாச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு பெரிய இம்பேக்ட் இருக்காது. It's a state sponsored communal violence. So state sponsored communal violence is something which will destroy the country. அதனால இவர்கள் மீது தேச துரோக வழக்கும் பதிவு செய்யப்பட வேண்டும்னு நான் கேட்டுக்கிறேன். அதனால இந்த தீர்ப்பு என்பது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு. இது ஒரு திருப்புமுனை தீர்ப்பு. அப்போ இதையெல்லாம் வைத்து இவ்வளவு தீர்ப்பு இப்போ அடுத்த ஜட்ஜும் சேர்ந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நீதியரசர் GR Swaminathan மீது இவர்கள் வீசிய அவதூறுகள் எல்லாம், இந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் இந்த நீதிமன்ற தீர்ப்பில் சொல்லப்பட்ட இந்த குற்றச்சாட்டுகள், அதாவது மதக்கலவரத்தை ஏற்படுத்துவது, வேண்டுமென்றே பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பது, இதுக்கெல்லாம் they are party. அதனால இந்த யாரெல்லாம் ஜிஆர் சுவாமிநாதன் தீர்ப்புக்கு எதிராக வலைத்தளங்களிலையும் இல்லை பேப்பர்களில் எழுதியும் அதே மாதிரி இம்பீச்மெண்ட் மோஷன் கொடுத்தார்களோ இவர்கள் எல்லாமே இந்த ஸ்டேட் ஸ்பான்சர்டு, ஏன்னா இந்த வார்த்தையை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். If such a disturbance is sponsored by the state itself, அதனால இந்த ஸ்டேட் ஸ்பான்சர்டு வயலன்ஸுக்கு அவர்களும் கூட இருந்திருக்கிறார்கள். சுருக்கமாக சொல்ல போயாச்சுன்னா, வங்கதேசத்தில் எப்படி இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் அரசாங்கத்துடன் சேர்ந்து வன்முறையில் ஈடுபடுகிறார்களோ அதே மாதிரி இந்த விஷயத்தில் நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக வேலை செய்தவர்கள் அனைவரும் அதே வன்முறைக்கு ஒப்பானவர்கள். அதனால வங்கதேசத்தில் நடந்தது இன்று நம் நாட்டில் நடக்கிறது. அங்க யூனிஸ் அரசாங்கம், இங்கே ஸ்டாலின் அரசாங்கம், அங்க ஜமாயத்துல் இஸ்லாமி, இங்க வெவ்வேறு பல அமைப்புகள். இதுதான் இதுல ஒரு வித்தியாசமே தவிர இது ரெண்டுக்கும் வேற எந்த வித்தியாசமும் இல்லை என்பதை இந்த நீதிமன்ற தீர்ப்பு உறுதி செய்திருப்பதாக நான் பார்க்கிறேன்.